Praise the Lord. Nathanael பிலிப்பிடத்தில் ஒரு கேள்வி கேட்கிறான். நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாக கூடுமோ என்றான். அன்பான தேவ பிள்ளைகளே, நாத்தான்வேல் தன்னுடைய அபிப்பிராயத்தை சொல்லட்டும். நம்மை குறித்து நம்மை சுற்றி இருக்கிற பலரும் அநேக கேள்விகளை கேட்கலாம். ஆனால் நாத்தான்வேலுக்கு தெரியாமல் போன ஒரு சப்தம், ஒரு ஆலோசனை இருந்தது. அவர் இயேசு கிறிஸ்து நசரேயன் என்று அழைக்கப்படுவார் என்கிற காரியம் நாத்தான்வேலுக்கு அறியாமல் போனது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் நம்மை குறித்து நாத்தான்வேலை போல அநேகர் அநேக அபிப்பிராயங்கள் சொல்லலாம், அநேக காரியங்கள் நம்மை குறித்து பேசலாம். ஆனால் நீங்களும் நானும் கேட்ட ஒரு தேவ சப்தம் உண்டு. நீங்களும் நானும் கேட்ட ஒரு தேவ ஆலோசனை உண்டு. உங்களுக்கும் எனக்கும் தேவன் மீது ஒரு நம்பிக்கை உண்டு. எனவே யார் நம்மை குறித்து என்ன அபிப்பிராயம் பேச வேண்டும் என்றாலும் அவர்கள் பேசட்டும். ஆனால் உங்களுக்கும் எனக்கும் ஒரு நம்பிக்கை உண்டு. சங்கீதம் நாலில் எப்படி வாசிக்கிறோம்? எங்களுக்கு நன்மை காண்பிப்பவன் யார் என்று சொல்லுகிறவர்கள் அநேகர். அநேகர் நம்மை குறித்து அநேக காரியங்களை பேசலாம். ஆனால் அதனுடைய அடுத்த வசனம் இப்படி சொல்லுகிறது, கர்த்தாவே உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். கர்த்தருடைய முகத்தின் ஒளி, ஆண்டவருடைய வார்த்தை, நீதியின் சூரியன் நம்மீது பிரகாசிக்கும் பொழுது நம்மை பற்றி சொன்ன எல்லா அபிப்பிராயங்களும் தலைகீழாக மாறி நம்மை கீழல்ல மேலாக, நம்மை ஆமேன் வாலல்ல தலையாக உயர்த்தக்கூடிய ஒளி உங்கள் மேல் பிரகாசிக்கிறது. விசுவாசியுங்கள். சந்தோஷத்தோடு இந்த நாளை முன்னேறி செல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.